பொறியுரு வான்மதற்தோதமும் போயிட.
தாம் ஒருங்கொழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட.
உலகெலாம் விடைய முழவெலாம் மறைந்திட அழகிலா ஒளிரொளில் ஆசை மேற்பொங்கிட.
இருந்து உயிரெல்லாம் அளந்திட என்னுளத் தோங்கிய என்றனி அன்பே.
பொன்னடி கண்டருட் புத்தமுதுணவே என்னுள்ளத் தெழுந்த என்னுடை அன்பே.
தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என்றனி இன்பே.
என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே.
உடை அன்பே.
தன்னுள்ளே நிறைவுறு தரமெலாம் அளித்து என்னுள்ளே நிறைந்த என்றனி அன்பே.
எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த என்னுடை அன்பே.
உன்னுடம்பெனக்கும் பொருந்திடும் பொருட்டாய் என்னுள்ளம் கலந்த என்றனி அன்பே.
மேற்பொங்கி என்வசம் கடந்த என்னுடை அன்பே.
தன்னுள்ளே பொங்கிய தன்னமுதுணவே என்னுள்ள பொங்கிய என்றனி அன்பே.
ஆப்பக்கூடல் சக்தி சர்க்கரை ஆலை வளாகத்தில் பங்குனி மாத பௌர்ணமி வழிபாடு
துன்பரு தத்துவ துவிசலா நீக்கினல் இன்புறவென்னுள்ள தேற்றிய விளக்கே.
நிறைவு பெற இருக்கிறது. அன்பரெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இடுவழி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவழி நடுவே ஆட்டிய விளக்கே.
அகவல் பாராயணம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பங்குனி மாத பௌர்ணமி விழா வழிபாடு.
தேற்றிய வேத திருமுடி விளங்கிய ஏற்றிய ஞான வியலொளி விளக்கே.
வழுத்திய அருநிலை அனாதி காரிய விளக்குமோர் காரண விளக்கே.
ஆரியர் வழுத்திய வருநிலை அனாதி காரிய விளக்குமோர் காரண விளக்கே.
புண்ணியம் பலித்த மதியே.
உய்தலமுத உமிமேல் உணர்த்தே செய்தவம் பழித்த திருவளர் மதியே. பாழனத் தன்கதிர் பரப்பிய ஞான்று மேல்வழி விளங்க விளங்கிய மதியே. என்னையும் பணி கொண்டென்னுள்ளே நிரம்ப மன்னிய கருணை மலை பொலிமலையே. நலந்தர உடலுயிர் நன்னியர் வெனக்கே மலர்ந்திடக் கருணை மலை பொலிமலையே. வெம்மலவரவது விடிதரு நந்தனிச் செம்மையில் உணர்த்தெழுந்திகழ்ந்த செஞ்சுடரே.
உயிர்த்தெழுந்து உயர்ந்த செஞ்சுடரே.
அழகிலா தலைவர்கள் அரசு செய்தத்துவ உலகள விளங்கும் ஓங்கு செஞ்சுடரே.
எது?
ஆதியின் நடுவுடு நனந்தமும் கடந்த ஜோதியால் என்னுளும் சூழ்ந்தமை சுடரே.
நலங்கொள புரிந்திடு ஞான யாகத்திடை வளஞ்சுழி தெளிந்த வளர்ந்தமை கனலே.
என்னாச்சு?
எண்ணிய வெண்ணிய எல்லாம்.
அதே தான், அதே தான்.
எண்ணிய வெண்ணிய வெல்லாம் தன்னுள் நன்னிய புண்ணிய ஞானமை கனலே.
வளம் ஒரு சுத்த சன்மார்க்க அளித்த நாணயத்தை கனலே.
இரவொடு பகலிலா உயல் பொது நடமிடு பரம வேதாந்த சுடரே.
பதிபரம் சுடர்.
சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தச்சு எஞ்சுடரே.